Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான சப்பாத்தி இடியாப்பத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான கொண்டக்கடலை குருமா தான் பார்க்க போகிறோம். கருப்பு கொண்டக்கடலையை பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப அட்டகாசமாக செஞ்சிடலாம். அந்த சுவையான கொண்டக்கடலை குருமா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். சுண்டல் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு பழுத்த தக்காளி, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கை நிறைய புதினா கொத்தமல்லி. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொண்டக்கடலை கிரேவி பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துடலாம். மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கிரேவி பண்ணும்போது கிரேவி திக்காகவும் இருக்கும். குழந்தைங்க வீட்டில் வெங்காயம் தக்காளிலாம் ஒதுக்கவும் மாட்டாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காய விழுது தக்காளி விழுதெல்லாம் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன், வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் உப்புலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே நான் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். இது வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான கொண்டக்கடலை கிரேவி தான், ரொம்ப சுவையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் இடியாப்பத்துக்கெலாம் ரொம்ப சுவையாக இருக்கும். மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். முதல் நாள் இரவே ஊற வச்சு வேக வச்ச கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியோடையே தான் சேர்த்துருக்கேன். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை வீணாக்காமல் இந்த மாதிரி கிரேவியில் சேர்க்கும் போது கிரேவி ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொண்டக்கடலை கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு கொண்டக்கடலை கிரேவி நல்லா சுண்டி வரட்டும். கொண்டக்கடலை கிரேவி நல்லா கொதிச்சு திக்காய் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மேலால் கொத்தமல்லி தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கிரேவி, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கொண்டக்கடலை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான கொண்டக்கடலை கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.